ஹலோ குட்டீஸ், வணக்கம் and welcome to our channel drizzling treasures. இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாமா?
ஒரு காலத்தில் சிட்டிக்கு நடுவில் இருக்கிற ஒரு வசதியான வீட்டில் அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன பையனும் அவனோட அப்பா அம்மாவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அலெக்ஸ் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு திரும்பினதுலேருந்து நைட்டு வானத்தில் நட்சத்திரங்கள் நல்லா மின்னுற வரைக்கும் அவனோட கவனம் எல்லாம் ஒரு விஷயத்து மேலே மட்டும்தான் இருந்தது. அது என்னன்னா, அவங்க வீட்டில் இருந்த டிவியோட பிரகாசமான ஸ்க்ரீன். கண்களை சுற்றி கருவளையங்களோட கையில் ரிமோட் கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு அலெக்ஸ் படுக்கையில் தனக்கு பிடிச்ச இடத்துல வசதியாக படுத்துக்கிட்டு கார்ட்டூன் அப்புறம் வீடியோ கேம் அந்த உலகத்துக்குள்ளே மூழ்கி போய் இருந்தான். டிவி பார்க்க ஆரம்பித்தா தன்னையே மறந்து சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பல மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருந்தான். அதுவே பல நாட்களாக நடந்தது. டிவி முன்னாடியே முழு நேரத்தையும் செலவு பண்ணான். அவன் வீட்டு ஜன்னலுக்கு வெளியில் தெரிஞ்ச அழகான பூங்கால சூரியன் அதோட தங்க நிற கதிர்களை வீசி அந்த இடமே பார்க்க ரொம்ப பிரகாசமாக இருந்தது. ஆனால் டிவி ஸ்க்ரீன்குள்ளே மாட்டிக்கிட்ட அலெக்ஸ் வெளியில் அவனுக்காக காத்திருந்த அதிசயங்களை கவனிக்கவே இல்லை. அவன் வெளியில் போய் விளையாட மறுத்து டிவி போர் அடித்தா கூட சேனலை மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருந்தான். அலெக்ஸ் இப்படி இருக்கிறத பார்த்து கவலைப்பட்ட அவனோட அம்மாவும் அப்பாவும் எவ்வளவோ சொல்லியும் அவன் அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ரொம்ப கவலைப்பட்ட அவனோட அப்பா அவரோட நண்பர்கிட்ட அலெக்ஸ் பற்றி பேசினார். அப்போ அவரோட நண்பர் அவருக்கு ஒரு யோசனை சொன்னார். பக்கத்தில் இருக்கிற ஒரு மலைப்பகுதிக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு சுற்றுலா போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அங்கே அவங்களோட இன்னொரு நண்பர் வீடு இருக்கிறதால அங்கேயே தங்கிக்கலான்னு முடிவு செஞ்சு விடுமுறை நாள் அன்னைக்கு எல்லாருமா கிளம்புனாங்க. அவங்களோட பயணம் தொடங்கி கொஞ்ச நேரத்தில் மலைப்பகுதியை நெருங்கி வந்தாங்க. அந்த பயணத்தில் அவங்க பார்த்த காட்சிகள் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. உயரமான மரங்கள், அழகான நீர்வீழ்ச்சி, வளைஞ்சு நெளிஞ்சு போகிற சாலைகள்னு அந்த மலையோட அழகை அலெக்ஸ் ரசிக்க ஆரம்பித்தான். அலெக்ஸ் ரொம்ப சுறுசுறுப்பாக அவங்க அப்பாவை கூப்பிட்டு அவன் பார்க்குற ஒவ்வொரு காட்சிகளையும் காமிச்சு ரொம்ப உற்சாகமாக இருந்தான். அதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பலவிதமான பறவைகளோட சத்தம், மூடு பனியால் மறைக்கப்பட்ட மலைகள், அப்புறம் அமைதியான ஏரிகள்னு அதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்க எல்லாருக்குமே ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அவங்க எல்லாரும் அந்த நண்பரோட வீட்டுக்கு போனதும் அவங்களுக்காக ஒரு சுவையான விருந்து காத்துக்கிட்டு இருந்தது. நல்லா சாப்பிட்டு முடித்த அலெக்ஸ் வழக்கம் போல் அவனோட வேலையை ஆரம்பிக்க டிவி ரிமோட்டை தேடிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் அதே வீட்டில் இருந்த ஒரு வயசான தாத்தா அவனை கவனித்து அலெக்ஸை பக்கத்தில் கூப்பிட்டாரு. என்ன தேடிட்டு இருக்கன்னு அவர் கேட்டப்போ டிவி ரிமோட்டுன்னு அலெக்ஸ் பதில் சொன்னான். நீ வெளியே எங்கேயும் சுற்றி பார்க்க போலையான்னு தாத்தா கேட்ட உடனே, இல்லை தாத்தா, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அவனோட கண்களை சுற்றி இருந்த கருவளையங்களையும் அவனுக்கு வெளியே போக விருப்பம் இல்லாததையும் பார்த்த தாத்தாவுக்கு அவனோட தினசரி பழக்க வழக்கங்கள் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யூகிக்க முடிஞ்சது. சின்ன யோசனைக்கு அப்புறம் அந்த தாத்தா அலெக்ஸ் கிட்ட, வா, நான் உனக்கு ரிமோட் எடுத்து தரேன், ஆனால் நான் கொடுக்க போகிற சவால்களில் நீ ஜெயிக்கணும், அப்போ தான் உனக்கு ரிமோட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். ஒரு நிமிஷம் யோசித்த அலெக்ஸ் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டான். இப்போ அலெக்ஸும் தாத்தாவும் சேர்ந்து காட்டுக்குள்ளே ஒரு நடைப்பயணம் போனாங்க. அலெக்ஸோட முதல் சவாலாக அவங்க நடந்து போன வழியில் இருந்த கொஞ்சம் புல்களை பறிக்க சொல்லி தாத்தா சொன்னார். ஒரு திமிரான புன்னகையோட அதை ரொம்ப எளிதாக செஞ்சு முடிச்சிட்டான் அலெக்ஸ். அப்படியே கதை பேசிக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் தாத்தா அவர் சொன்ன மாதிரியே டிவி ரிமோட்டை அலெக்ஸ் கிட்ட கொடுத்துட்டாரு. சவாலில் ஜெயிச்சதை பற்றி பெருமையாக நினச்ச அலெக்ஸ் டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே நாளைக்கு என்ன சவாலாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். அடுத்த நாள் தாத்தாவோட காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது அலெக்ஸ் ரொம்ப ஆர்வமாக போனான். அப்போ தாத்தா அங்கே இருந்த ஒரு புதரை காமிச்சு அதில் இருந்த சின்ன சின்ன செடிகளெல்லாம் வேரோட எடுக்க சொன்னார். ஒவ்வொரு செடியோடையும் போராடி ஒரு வழியாக அந்த சவாலை முடித்தான் அலெக்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு முடித்தா கூட சவாலை முடித்த சந்தோஷத்தில் அவனோட கை வலிச்சதெல்லாம் அவனுக்கு பெருசாகவே தெரியல. முதல் நாள் மாதிரியே இன்றைக்கும் நிறைய கதைகளை பேசிட்டு தாத்தாவோட வீட்டுக்கு போனான். போனதும் டிவி ரிமோட்டை வாங்கி எப்பவும் போல் டிவி பார்க்க ஆரம்பித்தான். மூணாவது நாள் காலையில் ஆச்சு. தாத்தா கூட சேர்ந்து காட்டுக்குள்ளே நடைப்பயிற்சி போக தயாரானா அலெக்ஸ். இந்த முறை தாத்தா ஒரு சின்ன மரத்தை காமிச்சு அந்த மரத்தை வேரோட எடுக்க சொன்னார். அந்த மரம் அலெக்ஸோட கொஞ்சம் உயரமாக இருந்தது. அலெக்ஸ் தாத்தா சொன்ன அந்த மரத்தை பார்த்ததும், இவ்வளோ பெரிய மரமா, என்னாலெல்லாம் முயற்சி பண்ணவே முடியாது, அந்த மரத்தை பாருங்க, என்னோட உயரமாக இருக்குது, இதை போய் நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டான்.
சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்ன தாத்தா, ஏ சுட்டி பையா, உன்னோட கெட்ட பழக்கங்களுக்கும் இது பொருந்தும். நீ அதெல்லாம் இந்த அளவுக்கு வளர விட்டேன்னா உன்னால் அந்த பழக்கங்களை விட்டு வெளியே வரவே முடியாது அப்படின்னு சொன்னார். தாத்தாவோட பதிலை கேட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக யோசிச்சுட்டு இருந்த அலெக்ஸ், என்னோட கெட்ட பழக்கம்னு தாத்தா எதை சொல்கிறாங்க? நான் அதிக நேரம் டிவி பார்க்குறத தான் சொல்கிறாங்களோ? என்னோட கெட்ட பழக்கம் இந்த அளவுக்கா வளர்ந்துருக்கு? என்னால் அதை விட்டு வெளியே வர முடியாதா அப்படின்னு யோசித்தான். அவனோட கைகள் நடுங்க ஆரம்பித்தது. இல்லை, என்னால் என்னோட கெட்ட பழக்கங்களை மாற்றிக்க முடியும், அதே மாதிரி இந்த மரத்தையும் என்னால் வேரோட சாய்க்க முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப உறுதியான ஒரு முடிவை எடுத்தான். மிகுந்த மன உறுதியோடையும் ஒரு புது நோக்கத்தோடையும் அந்த மரம் இருந்த இடத்த ஆழமாக தோண்ட ஆரம்பித்தான். கொஞ்சம் தோண்டி முடித்ததுக்கப்புறம் மரத்தை இழுத்து பார்த்தான். ஆனால் அது அசையவே இல்லை. இன்னும் உறுதியோட அதிகமாக தோண்ட ஆரம்பித்தான். ஒவ்வொரு முறை அவன் அந்த மரத்தை பிடிச்சி இழுக்கும் போதும், என்னால் என்னோடய பழக்கத்தை மாற்றிக்க முடியும், என்னால் இந்த மரத்தையும் வேரோட சாய்க்க முடியும் அப்படின்னு மனசில் ரொம்ப உறுதியாக இருந்தான். கடைசியில் வேர்கள் முழுசும் வெளியே வந்து மரம் தரையில் சாஞ்சது. இயற்கை அழகு நிறைஞ்ச அந்த காட்டுக்குள்ளே அலெக்ஸ்க்கு கொடுக்கப்பட்ட சவால்கள் அவனோட மனசில் ரொம்ப ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அவங்களோட சுற்றுலாவை முடிச்சுட்டு வீடு திரும்பின அலெக்ஸ் தான் இனிமே டிவி பார்க்குற நேரத்தை குறைச்சிக்கிட்டு வெளியில் போய் தனக்காக காத்துக்கிட்டு இருக்க உலகத்தை ஆராய்ச்சி பண்ண போகிறதா அவனோட அம்மாக்கும் அப்பாக்கும் சத்தியம் பண்ணான். ஒவ்வொரு நாளும் அவன் இயற்கையை ரொம்பவே ரசித்து சின்ன சின்ன விஷயங்களை நிறைய கற்றுக்கிட்டான். அது அவனுக்கு டிவியை விட அதிக மகிழ்ச்சியை கொடுக்கறதையும் அவன் உணர்ந்தான். அவனோட ஆர்வத்தையும் தைரியத்தையும் பார்க்க அவனோட அம்மா அப்பாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அலெக்ஸோட அப்பா அவரோட நண்பருக்கும் அவங்க வீட்டில் இருந்த தாத்தாவுக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிட்டார். தாத்தாவோட சவால்கள் மூலமாக கற்றுக்கிட்ட பாடங்கள் அலெக்ஸை நிறைய கண்டுபிடிப்புகளை நோக்கி வழி நடத்துச்சு.
உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? அப்போது லைக் பண்ணுங்கள், உங்களோட கூலான கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதையோட சீக்கிரம் சந்திக்கலாம். பாய்.